பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு விஜய் தற்குறி அல்ல ஆச்சரியக்குறிதான் என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பா இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ரொம்ப நாள் கழிச்சு விஜய் அவர்கள் அரசியல் சந்திப்பை வந்து நிகழ்த்தியிருக்கிறாரு. அந்த அரசியல் சந்திப்பு என்னன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட அந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட மக்கள் சந்திப்பு என்று பெயர் வைத்து அந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு பெரிய மாநாட்டில் ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசியதை விட ஒரு கூடுதல் நேரம் எடுத்து நேற்றைய பேச்சு விஜயுடைய பேச்சு அமைந்திருந்தது. சரி, ஒரு மனிதனுடைய அணுகுமுறை, ஒரு அணுகுமுறை வந்து ஒரு விபத்து நடந்த பிறகு அந்த அணுகுமுறையில ஒரு சில மாற்றம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவருடைய பேச்சில் ஒரு முதிர்ச்சி வந்து தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்மமும் நாமும் அந்த உரையை நம்ம கேட்போம். ஏன்னா ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு, அது வந்து பெரிய பாதிப்புகளை உருவாக்கி இருக்கும். அந்த பாதிப்புகளின் அடிப்படையில ஒரு பெரிய மாற்றத்துக்கு உரிய உரையாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் அந்த உரையை நாமளும் கேட்க வேண்டிய அவசியம் இருந்தது. உண்மையிலேயே திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொன்னா அது விஜய் தவிர வேற யாரும் இல்லை அப்படிங்கிறத நேற்று உரை வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து குறிப்பா அதாவது என்ன சொல்றது வந்து என்ன தற்குறி வந்து எல்லாரும் சொல்றாங்க. தற்குறின்றது வந்து எப்பேற்பட்ட வார்த்தை, இந்த தற்குறிங்கிற வார்த்தையை வந்து ஓட்டு போடுற மக்களை வந்து இழிவுபடுத்துறாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தார். உண்மையிலேயே இது மிகப்பெரிய சந்தர்ப்பவாதத்தினுடைய உச்சம். ஏன்னா ஒருத்தரை பார்த்து தற்குறி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அந்த பொறுப்பாளரை பார்த்து தான், அவரை பார்த்து தான். இப்ப என்னை பார்த்து ஒருத்தர் தற்குறின்னு சொல்றாருன்னா அவர் என்னை பார்த்து தான் சொல்றாருன்னு அர்த்தம். எனக்கு பின்னாடி இருக்கிற என்னோட ஏழு ஏழு ஜென்மம் உள்ள உறவுகளை பார்த்து சொல்றாரு, அல்லது என்னோட பேசிக்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து சொல்றாரு, என்னை வேடிக்கை பார்க்குற கூட்டத்தெல்லாம் பார்த்து தற்குறின்னு சொல்றாருன்னு சொன்னோம்னா அந்த சிந்தனை இருக்கு இல்லையா, அதற்கு பேரு தான் தற்குறித்தனம் அப்படிங்கிறது. உண்மையிலேயே நாம கிராமத்துல வந்து தற்குறி அப்படின்னு எப்ப சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட துறையில இருக்கிறவங்க அந்த துறையில எந்தவித நிபுணத்துவமும் இல்லாம அதே துறையில இருந்து அந்த துறையை வந்து விளங்கவே விடாம வச்சிருக்கிற பொழுது தற்குறித்தனமா இருக்காதையா, நீ இருக்கிற இடத்துக்கு வந்து பொறுப்போட நீ நடந்துக்கோ அப்படின்னு சொல்றது வழக்கம். இன்னும் கூடுதலா கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா தன்னுடைய பெயரை கூட எழுதி வந்து கையெழுத்து போட முடியாத ஒருத்தர் வந்து கை கை நாட்டு வைக்கும் பொழுது ஒரு த எழுத படிக்க தெரியாத தற்குறி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு இடத்துல இருக்கிற அவர் அந்த இடத்திற்குரிய அந்த மதிப்போடு இல்லாம அந்த இடத்துக்கு ஆசைப்படுறது சரி, அந்த ஆசைப்படுற இடத்திற்கான தகுதியோடு இல்லாம இருக்கிறது தான் தற்குறித்தனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அதை தான் வந்து விஜய் அவர்களை தற்குறி என்று சொல்வதற்கு, விஜய்க்கு பின்னாடி இருக்கிறவர்களை தற்குறின்னு சொல்வதற்கு காரணமாக நாம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு சொன்னா அந்த அரசியல் கட்சிக்கு என்று ஒரு தத்துவம் இருக்கணும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்குதோ இல்லையோ திராவிடம்ங்கிற ஒரு தத்துவத்தை வச்சிருக்கிறாங்க. இந்திய தேசிய கட்சிக்கு இருக்குதோ இல்லையோ இந்திய தேசியம்ங்கிற ஒரு தத்துவத்தை வச்சிருக்கிறாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கழகத்திற்கு இருக்குதோ இல்லையே அப்படிங்கிற எந்த ஐயப்பாடலையும் இல்லாம தேசியம் ஒரு கண்ணு, திராவிடம் ஒரு கண்ணு, இந்திய தேசியம் ஒரு கண்ணுன்னு சொல்லி தனக்குன்னு எந்த ஒரு தத்துவமும் இல்லாம ஒரு அரசியல் கட்சி இருக்குது. சரி, தத்துவமே இல்லாத ஒரு அரசியல் கட்சியில தலைமையினாலும் சரியா இருக்குதான்னா தலைமைக்கும் வந்து எழுதி கொடுத்து படிக்க வச்சு அது மாதிரியான வேலைகளை செய்தாதான் அவர் வந்து களத்துக்கே வருவாரு அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அதே போல தலைவர் தான் அப்படி அப்படின்னு சொன்னா தொண்டர்களாவது ஓரளவு அரசியல் முதிர்ச்சியோடு நடந்து கொள்வார்கள் அப்படின்னு சொன்னா, மொத வாட்டி பிள்ளைங்களை அழைச்சிட்டு வராதீங்கன்னு ஒரு தலைவர் வந்து கட்டளையிட்ட பிறகும் அடுத்த வாட்டி கை குழந்தையோட பிள்ளைக்கு வந்துட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் பாதுகாப்பு கிடைக்கும், விஜய் அண்ணா எங்களை பாதுகாப்பாரு அப்படின்னு நம்புறோம். நாற்பத்தி ஓரு பேர் இறந்த பிறகும் அந்த கட்சியில சேர்ந்த ஒரு பெண்மணி தன்னுடைய கை குழந்தையை தூக்கி கொண்டு வந்து ஒரு மண்டபத்துக்கு வெளியில நின்று என்னை மண்டபத்துக்கு உள்ளே விடுங்கன்னு ஒரு கெஞ்சிற கெஞ்செல்லாம், அது தலைவர் தற்குறின்னா தொண்டர்கள் வந்து அதை விட பல மடங்கு தற்குறிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் வெளிக்காட்டுது. அப்ப அதை தான் நம்ம தற்குறித்தனம்னு சொல்றோம். இப்போ விஜயனுடைய உச்சபட்ச சந்தர்ப்பவாதம்னு எதை சொல்றோம்னா, தன்னை ஒருத்தன் திருடன்னு சொன்னா நான் திருடலைன்னு சொல்லணும். ஆனா என்னை வேடிக்கை பார்த்தவங்க எல்லாரையும் நீங்க திருடன்னு சொல்றீங்களா, அப்படியா சார், நீங்க அப்படியா சொல்லுவீங்களா சார் அப்படின்னு எல்லாம் பேசுறதெல்லாம், அதாவது ஓட்டு வாங்குவதற்காக மக்களை ஏமாற்றுவதற்காக என்ன வேண்டுமானாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய ஆபத்தான நிலை. அதுதான் வந்து தகுதி இல்லாத இடத்தில் ஒரு தற்குறி அமர்வதால் உண்டாகின்ற மனநிலை. இப்படிதான் அதை பார்க்கணுமே ஒழிய, இப்ப இதெல்லாம் தாண்டி தற்குறி தற்குறின்னு நீங்க சொல்றீங்களே, நாங்கெல்லாம் தற்குறி இல்லை, நாங்க ஒரு ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே விஜய் சொன்னதுல இதுவரையிலையும் அவர் பேசுனதுல எது உண்மையோ இல்லையோ, அவர் ஒரு ஆச்சரியக்குறி அப்படிங்கிறதுல எல்லாம் நமக்கு எந்தவித மறுப்பும் இல்லை. ஏன்னா ஒரு மனிதன் வந்து நாற்பத்தி ஓரு உயிர் இறந்த பிறகும் கூட அந்த இறப்பு குறித்து எந்தவித கருத்தையும் பதிவு பண்ணாம, இன்னும் சொல்ல போனா இந்த மேடையில அந்த மேடையில வந்து நான் கரூர் சம்பவம் குறித்து பேசுவேன்னு நீங்க எல்லாம் எதிர்பார்க்கலாம், நான் ஆனா பேச போறதில்ல அப்படின்னு சொல்லி அதே ஒரு கூட்டத்தை வந்து கூட்டத்துல பேசி அந்த கூட்டத்துல பேசி முடிக்க முடிக்க அந்தந்த இடத்துல கைத்தட்டலை வாங்கி ஒருத்தர் போறாருன்னா, ஒரு தற்குறியை தாண்டிய ஒரு ஆச்சரியக்குறியாக இருந்தா மட்டும்தான் இந்த ஆளை இப்படியெல்லாம் அவங்க ஹேண்டில் பண்ண முடியும். நீங்க அந்த முழு காணொலி பதிவையும் நீங்க பாருங்களேன். நம்ம ஊர்ல வந்து இப்ப ரொம்ப வயக்காட்டுல தள்ளி ஆள் அரவம் இல்லாத வயல்காட்டுல வந்து சோளம் விதைச்சு வச்சிருப்பாங்க. சோளம் விதைச்சிட்டு வந்து இந்த சோளத்தை வந்து அணில்கள் அல்லது கிளிகள் இது மாதிரி ஆட்கள்லாம் வந்து மேய்ஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டர் நாய்க்குட்டி வாய்ஸ் வாங்கி வச்சிருவாங்க. அதாவது நாய் குலைக்கிற மாதிரி லொல் லொல் லொல்லுன்னு குலைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டர் அதை போட்டு ஸ்பீக்கர்ல கனெக்ட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா கரண்ட் இருக்கிற வரலையும் அது குலைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ குலைச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது என்னன்னா அந்த சோள கொல்லையில வெளியில இருந்து எதுவுமே வந்து அதை வந்து சேதப்படுத்தாது. ஏய் நாய் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடும். அதே போல பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டர் மூலமாக கைத்தட்டும் கரகோஷமும் போட்டு நேற்று முழு பேச்சையும் பே பேச முடிஞ்சது. நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீடியோவில் பாத்தீங்கன்னா லைவ்ல பாத்தீங்கன்னாலே இவர் பேசி நிறுத்துற இடத்துல உயின்னு சத்தம் வரும். கைத்தட்டுறவங்களுடைய கைத்தட்டலும் இவரோடது நான் சிங்காவே இருக்கும். நீங்க முழுமையா பாருங்களேன். அப்பதான் நமக்கு ஞாபகம் வந்துச்சு, அந்த சோழ கொல்லையில இந்த நாய்க்குட்டியை நாய்க்குட்டியில பெரிய நாயினுடைய குரலை வச்சு இந்த சோழ கொல்லையை விரட்டுற மாதிரி இவங்க பேச்சு இடையில இடையில நிறுத்த ஒரு கேப் வரும்போதெல்லாம் சத்தம் வர்றது மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கிறது நமக்கு அதுதான் தெரிஞ்சுது. இப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுதுதான் விஜய் அவர்கள் உண்மையிலேயே தற்குறி கிடையாது, விஜய் வந்து ஆச்சரியக்குறி. என்ன ஆச்சரியக்குறின்னா, ஒரு தற்குறி தன்னை தற்குறி என்று தெரிந்த பிறகும் நான் தற்குறி இல்லை என்று வாதிடுவதற்கு ஒரு ஆச்சரியமான குறி தேவைப்படுகிறது. அந்த ஆச்சரிய குறிதான் நடிகர் விஜய் என்பதை நேற்று அவருடைய பதிவு வந்து அவருடைய பேச்சானது பதிவு செய்தது என்பதை பதிவு செய்து, நீங்க உண்மையிலேயே ஆச்சரியக்குறிதாங்க, ஆனா பெரிய ஆச்சரியம் உங்களுக்கு தேர்தல் களத்துல காத்திருக்கு என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.